திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு தெப்பத்தில் எழுந்தருளி பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மன் ஏராளமான பக்தர்களுக்கு சாமி தரிசனம். திண்டுக்கல் நகரின் மத்தியில் நானூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான அறநிலைத்துறைக்கு சொந்தமான அபிராமி அம்மன் கோவில் வைகாசி விசாக திருவிழாவை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை ஏழு மணிக்கு பத்ம தீர்த்தம் என்னும் கோட்டை குளத்தில் படித்துறையில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பத்மகிரீஸ்வரர் யானாம்பிகை அபிராமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் கோவிலிலிருந்து ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இதையடுத்து மாலை மலையடிவாரம் ஆஞ்சநேயர் கோவிலில் பத்மகிரீஸ்வரர் உடனுறை அபிராமி அம்மன் பல்லக்கில் எழுந்தருளி பின்னர் தீபாராதனை நடத்தப்பட்டது. சாமி புறப்பாடாகி கோட்டை குளத்தை வந்தடைந்தது. அங்கு பூக்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தெப்பத்தில் பத்மகிரீஸ்வரர் உடனுறை அபிராமி அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அப்போது தாடிக்கொம்பு சவுந்தரராஜா பெருமாள் கோவிலிலிருந்து அபிராமி அம்மனுக்கு பச்சைப்பட்டு உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்கள் எடுத்து வரப்பட்டது. இவை அனைத்தும் அம்மனுக்கு சாத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பத்மகிரீஸ்வரர் உடனுறை அபிராமி அம்மன் எழுந்தருளி தெப்ப கோட்டை குளத்தில் மூன்று முறை வலம் வந்தது. அப்பொழுது கோட்டை குளத்தை சுற்றியிருந்து ஏராளமான பக்தர்கள் பஞ்சகவ்ய தீபத்தை வழிபாடு செய்தனர். மேலும் ஏராளமான பக்தர்கள் பன்னீர் ரோஜா மலர்களை கோட்டை குளத்தில் தூவி அம்மனை வழிபாடு செய்தனர். தெப்பத் திருவிழா நிறைவு பெற்று பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மன் மீண்டும் பல்லக்கில் புறப்பாடாகி அபிராமி அம்மன் கோவிலை வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு சிறப்பு அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியினை திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் வேலுச்சாமி மற்றும் வீரக்குமார், சண்முகவேல், நிர்மலா, மலைச்சாமி உள்ளிட்ட அறங்காவலர் குழுவினர் மற்றும் கோவில் செயல் அலுவலர் தங்கலதா உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர். திண்டுக்கல் தீயணைப்பு பேரிடர் மீட்புத்துறை, திண்டுக்கல் காவல்துறையினர், பொதுப்பணித்துறையினர் உள்ளிட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அருள் தரும் அபிராமி சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. உன் கடை கண் பார்வை வேண்டும் சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. உன் கடை கண் பார்வை வேண்டும் சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. மாதுளம் பூ நிறத்தாலே சரணமம்மா. என் மனமெல்லாம் நிறைந்தவளே சரணமம்மா. மாதுளம் பூ நிறத்தாலே சரணமம்மா. என் மனமெல்லாம் நிறைந்தவளே சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. உயிருக்கு அடித்தளமே என் உணர்விற்குள் வாழும் தாயே. உயிருக்கு அடித்தளமே என் உணர்விற்குள் வாழும் தாயே. நீ இன்றி நான் இல்லை எந்த நிலையிலும் உந்தன் பாதம் சரணம். அருள் தரும் அபிராமி சரணமம்மா. வேருக்கு நீர் போல என் உயிருக்குள் கருவானாய். வேருக்கு நீர் போல என் உயிருக்குள் கருவானாய். பொன்னும் தந்தாய் பொருளும் தந்தாய் அன்னை அபிராமியே. வேருக்கு நீர் போல என் உயிருக்குள் கருவானாய். பொன்னும் தந்தாய் பொருளும் தந்தாய் அன்னை அபிராமியே. வம்சம் முழுதும் வாழ வைக்க அருளும் தந்தாய். ஆ, என் வம்சம் முழுதும் வாழ வைக்க அருளும் தந்தாய்.
சருகை போல அலைந்து திரிந்த எனக்கு வசந்த கால மலரை போல வாழ்வை தந்த அருள் தரும் அபிராமி சரணமம்மா. உன் கடை கண் பார்வை வேண்டும் சரணமம்மா. அருள் தரும் அபிராமி சரணமம்மா. அல்லும் பகலும் உன்னை நினைக்க வைத்து சொல்லிலும் செயலிலும் துணையாய் நின்று, அல்லும் பகலும் உன்னை நினைக்க வைத்து சொல்லிலும் செயலிலும் துணையாய் நின்று, காலம் முழுதும் உந்தன் காலடி நிழலினை, காலம் முழுதும் உந்தன் காலடி நிழலினை மறவாமல் இருந்திடும் வரமருளே. காலம் முழுதும் உந்தன் காலடி நிழலினை மறவாமல் இருந்திடும் வரமருளே. பொன்னும் பொருளும் என்னில் வந்திட்ட போதிலும், பொன்னும் பொருளும்.